இன்றைக்கு நாங்க பார்க்க போறது கம்பெனியினுடைய வருமான வரி தொடர்பான சீராக்கங்கள், எங்களினுடைய கம்பெனி இறுதி கணக்குகள் அல்லது கம்பெனியினுடைய முடிவு கணக்குகள்ல எப்படி செய்கிறது என்றதை நாங்க பார்க்க போறோம். கணக்கீடு மட்டையும் நாங்க விலகி கொண்டா சரி, அதை எப்படி கணிப்பீடு செய்யறாங்கன்றதை பத்தி எங்களுக்கு தேவையில்லை. அக்கவுண்டிங் ட்ரீட்மெண்ட் என்னென்ன இரட்டை பதிவுகள் வரப்போகுது, எப்படி செய்யணும்ன்றதை பத்தி மட்டும் தெரிஞ்சு கொண்டீங்கன்னா போதும் கம்பெனியினுடைய வருமான வரி. அப்ப கம்பெனியினுடைய வருமான வரி கம்பெனி பிள்ளைகள் சட்டத்தின் முன் தனி மனிதனாக கருதப்படுவதால கம்பெனியினுடைய பேர்ல வருமான வரியை செலுத்த வேண்டியது அவசியமாகும். சரியா? கம்பெனியோட பேர்ல வருமான வரி செலுத்தணும். ஒவ்வொரு கம்பெனியினுடைய வியாபாரத்தினுடைய தன்மையை பொறுத்து அவங்க செலுத்துற வருமான வரி வீதங்கள் ஒவ்வொரு கம்பெனி கம்பெனி வித்தியாசமாகும். உதாரணமா உணவு உற்பத்தி கம்பெனி என்றால் ஒரு டாக்ஸ் ரேட்டா இருக்கும் பிள்ளைகள், மதுபான உற்பத்தி கம்பெனிகளுக்கு ஒரு டாக்ஸ் ரேட். இப்படி வியாபாரத்தினுடைய தன்மைக்கு அமைவாக உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தால ஒவ்வொரு கம்பெனிகளும் செலுத்த வேண்டிய வட் வீதங்கள் அந்தந்த கம்பெனிக்கு சொல்லப்படும். ஸோ உங்களுக்கு அதை பத்தி எல்லாம் தேவையில்லை. எங்களுக்கு எங்களினுடைய கம்பெனி இறுதி கணக்குகள்ல வருமான வரி சீராக்கங்களை எப்படி செய்கிறது என்றதை பத்தி மட்டும் தெரிஞ்சா போதும். ஓகே, கம்பெனி பிள்ளைகள் தன்னுடைய வருமான வரி, சரியா, கம்பெனியினுடைய வரியினை கோஆபரேட் டாக்ஸ் சொல்லுவோம், அதை ஒவ்வொரு காலாண்டுக்கும் ஒருக்கா செலுத்துவாங்க. சரி, ஒவ்வொரு காலாண்டுக்குமாக கம்பெனியினுடைய வருமான வரி செலுத்தப்படும் பிள்ளைகள். அப்ப காலாண்டு கண்டா 3 மாத காலப்பகுதி. என காலாண்டு கண்டது 3 மாத காலப்பகுதி. அப்ப முதலாவது 1/4/2026 இருந்து 30/6/2026 வரைக்கும் முதலாவது காலாண்டாக இருக்கும். தொடர்ச்சியாக 30/9/2026 வரைக்கும் இரண்டாவது காலாண்டு, அங்கால 31/12/2025 வரைக்கும் மூன்றாவது காலாண்டு, 31/3/2026 வரைக்கும் நான்காவது காலாண்டு. ஒவ்வொரு காலாண்டுக்கும் கம்பெனி என்ன செய்யும் பிள்ளைகள் வருமான வரி செலுத்தும் என்றதை ஞாபகம் வச்சுக்கணும். உதாரணமா முதலாவது காலாண்டு கண்டது 1/4/2026 இருந்து 30/6/2026 வரைக்கும். ஸோ இதுக்குரிய எஸ்டிமேட் பண்ணி சரியான வருமான வரி எப்ப செலுத்தப்படும் இந்த இரண்டாவது காலாண்டுக்கு செலுத்தப்படும். இந்த இரண்டாவது காலாண்டுக்குரிய வருமான வரி எப்ப செலுத்தப்படும் என்றா பிள்ளைகள் உறுதி செய்யப்பட்டு மூன்றாவது காலாண்டுல உறுதி செய்யப்படும். அப்ப நாங்கள் மதிப்பீடு செய்கின்ற வருமான வரியும் சரியா, இப்ப உதாரணமா நாங்க நான்காவது காலாண்டுக்கு 40,000 செலுத்த வேண்டி வரும் என்று மதிப்பீடு செய்கிறோம். இந்த 40,000 என்றது பிள்ளைகள் உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தால ஆக்சுவலாவே 40,000 தான் கொடுக்கணுமா அல்லது பிள்ளையா அவர் வருமான வரியை காட்டுறான்னு செக் பண்ணி எப்ப உறுதி செய்யப்படும் என்றா இந்த 31/3/2026க்கு பிறகு அடுத்த நிதியாண்டினுடைய தொடக்க திகதியில, இது தொடக்க திகதியில அடுத்த நிதியாண்டினுடைய முதலாவது காலாண்டுல உறுதி செய்யப்படும்.
அப்ப ஒவ்வொரு காலாண்டுக்கும் கம்பெனி வருமான வரி செலுத்த போகுது. அப்ப இந்த நாலாவது காலாண்டுல நாங்கள் 40,000 செலுத்தணும் என்று மதிப்பீடு செய்கிறோம். இந்த நான்காவது காலாண்டுக்குரிய வருமான வரி எப்ப பிள்ளைகள் உறுதி செய்யப்படும்? அடுத்த வருடத்தினுடைய முதலாவது காலாண்டுல, அடுத்த வருடத்தினுடைய முதலாவது காலாண்டுல உறுதி செய்யப்பட போகும். சரியா? அப்ப உறுதி செய்யப்படக்குள்ள பிள்ளைகள் சில நேரம் நாங்க 40,000 கொடுக்க வேண்டி வரலாம். சில நேரம் வருமான வரி திணைக்களம், உள்நாட்டு இறைவரி திணைக்களம் சொல்லும், இல்ல 40,000 இல்ல, நீங்க 45,000 டாக்ஸ் பே பண்ணணும்னு சொல்லலாம். சில நேரம் 40,000 நீங்க கட்ட வேணாம், நீங்க 35,000 ரூபாய் காசு கட்டினா போதும் மட்டும் சொல்லலாம். அப்ப நாங்க என்ன செய்யறோம் பிள்ளைகள்? மதிப்பீடு செய்யறோம். அப்ப மதிப்பீடு செய்யக்குள்ள கம்பெனியினுடைய வரி கணக்காளர் அல்லது வரி மதிப்பீட்டாளர் தான் இந்த கம்பெனிக்குரிய டாக்ஸை ப்ரிப்பேர் பண்ணும். பொதுவாக அரசாங்கத்துக்கு டாக்ஸ் பே பண்ற டைம்ல பிள்ளைகள் சரியான வருமான வரி, பொதுவா ஒரு ஆள் காசு கட்டக்குள்ள பிள்ளைகள் சில வரிகளுக்கு அவர் கொடுக்க தேவையில்லைன்னு நினைச்சு குறைச்சு காட்டத்தான் பார்ப்பேன். சரியா? ஆனா உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தால் தான் இவர் செலுத்தப்படுகின்ற வரி சரியா பிள்ளையானது சொல்லுவாங்க. சில நேரம் செலுத்துற கம்பெனி சிலதுக்கு வந்து வருமான வரி செலுத்த தேவையில்லைன்னு நினைச்சிருக்கும், அதுக்கு வருமான வரி செலுத்த வேண்டியிருக்கும். சில உருப்படிகளுக்கு வருமான வரி செலுத்தணும் என்று கணக்கு செய்யறோம். ஆனா உண்மையா உள்நாட்டு இறைவரி திணைக்களம் சொல்லும் இதுக்கு நீங்க வருமான வரி செலுத்த தேவையில்லை. ஆகவே மதிப்பீடு செய்யப்படுகின்ற வரிதான் கட்டாயமாக செலுத்தப்படும் என்று இல்லை பிள்ளை. சரியா? அப்ப மதிப்பீடு செய்யற இறுதி காலாண்டுக்கு 40,000 கொடுக்கணும் என்று, ஆனா சில நேரம் 45,000 கொடுக்க வேண்டி வரலாம். சும்மா சொல்றேன், ஒரு அமௌண்ட்னு சொல்றேன். சில நேரம் அதை விட குறைந்த பெறுமதியையும் செலுத்த வேண்டி வரலாம். அப்ப ஒவ்வொரு காலாண்டுக்குமாக வருமான வரி செலுத்தப்பட போகுது பிள்ளைகள். இதுல உதாரணமா நாலாவது காலாண்டு எடுக்கிறோம். நாலாவது காலாண்டுக்கு 40,000 கொடுக்கணும் என்று நாங்க ஏற்பாடு செய்யறோம். மதிப்பீடு செய்திருக்காங்க, 40,000 கொடுக்கணும். பட் என்ன நடந்திருக்குது? 45,000 கொடுக்க வேண்டியும் பெறலாம், அல்லது 35,000 செலுத்த வேண்டியும் பெறலாம். இது எப்ப உறுதி செய்யப்படும் பிள்ளைகள்? இந்த நிதியாண்டு இருக்கு, இந்த நிதியாண்டு முடிஞ்சு அடுத்த நிதியாண்டினுடைய தொடக்கத்துல முதலாவது காலாண்டுல உறுதி செய்யப்படும். சரிதானே? வேற கம்பெனிக்கு வந்து டாக்ஸ் பே பண்ணிக்குள்ள உறுதி செய்யப்படும். சரிதானே? அப்ப இதுதான் பேசிக்கான கன்செப்ட். ஒவ்வொரு காலாண்டுக்கும் வருமான வரி செலுத்துவாங்க. அப்ப இந்த ஒவ்வொரு காலாண்டுக்கும் உரிய வருமான வரி தொடர்ந்து வரும் ஆண்டுகள்ல தொடர்ந்து வரும் காலாண்டினுடைய காலப்பகுதியில வந்து உறுதி செய்யப்பட போகுது. ஆகவே இந்த கடைசி காலாண்டு தான் எங்களுக்கு இப்ப பிரச்சனையா இருக்க போகுது. ஏன் கடைசி காலாண்டுக்கு நாங்க மதிப்பீடு செய்யப்பட்டது உறுதி செய்யப்படுகின்றது தொடர்ந்து வரும் காலாண்டினுடைய காலப்பகுதியிலாக இருக்கும். சரியா? அப்ப இதுக்கு நாங்க என்ன என்ன வரி சீராக்கங்கள் செய்யணும் வருமான வரி தொடர்பாகன்றதை நாங்க விளங்கிக் கொள்ளணும். சரிதானே? ஓகே. சோ இது பேசிக்கான கன்செப்ட். இதை நாங்க கணக்குகள்ல எப்படி வரும்ன்றது ஒரு கேள்வியோட பார்த்து கொண்டு போவோம். சரி, ஒரு கேள்வியோட பார்த்துருப்போம், ஈஸியா விளங்குமா? ஓகே.
இதுல உங்களோட கொப்பியில பாருங்க, உங்க டியூட்ல பயிற்சி 2 இருக்குது. அந்த பயிற்சி 2 கவனை. 31/3/2026 முடிவடையும் ஆண்டுக்கான பெரேரா வரையறுக்கப்பட்ட கம்பெனியின் பிரித்தெடுக்கப்பட்ட பரீட்சை மீதி. அப்ப பரீட்சை மீதியினுடைய ஒரு பகுதி மட்டும் தரப்பட்டிருக்கு. இதுல பாருங்க, 1/4/2025 ஏற்பாடு. அப்ப நிதியாண்டு பாருங்க, எப்ப தொடங்கி எப்ப முடியுது. இதுல கவனிங்க, நிதியாண்டு இதுல போட்டிருக்கேன். இதுல நிதியாண்ட கவனிங்க பிள்ளைகள், 1/4/2025 தொடங்கி 31/3/2026 முடிய போகுது. இப்ப இதுல தந்திருக்கிற பரீட்சை மீதியில தந்திருக்கிற ஏற்பாடு 1/4/2025 ஏற்பாடு. சோ இதனுடைய அர்த்தம் என்ன பிள்ளைகள்? ஆரம்ப ஏற்பாடாக இருக்கு. இந்த ஆரம்ப திகதியில ஏற்பாடு எவ்வளவு செய்து வச்சிருக்காங்க? 150,000 இருக்குது. இது ஆரம்ப வருமான வரி ஏற்பாடாக இருக்கு. சரியா? ஆரம்ப வருமான வரி ஏற்பாடாக இருக்க போகுது. அப்ப இது எந்த காலாண்டுக்கு மதிப்பீடு செய்யப்பட்டதாக இருக்கும் பிள்ளைகள்? இந்த 1 நாளுக்கு முதல் வந்திருக்குமே 3 மாசம். சரியா? இந்த நிதியாண்டுக்கு முதல் வந்த கடந்த நிதியாண்டினுடைய கடைசி 3 மாசத்துக்கண்டு ஏற்பாடு செய்து வச்சிருக்காங்க 150,000 இருக்கு. அப்ப இதற்குரிய காசு எப்ப செலுத்தப்பட்டிருக்கும் பிள்ளைகள்? இந்த 1/4/2025க்கு முதல் வந்த இறுதி காலாண்டு, இந்த இறுதி காலாண்டினுடைய காசு இந்த வருஷ தொடக்கத்துலதான், நிதியாண்டினுடைய தொடக்கத்துலதான் செலுத்தப்பட போகும். அப்ப ஒவ்வொரு காலாண்டுக்கும் ஏற்பாடு செய்வாங்கன்றதை ஞாபகம் வச்சிருங்க. இதுல ஆரம்ப ஏற்பாடு தந்திருக்காங்க நிதியாண்டினுடைய தொடக்கத்துக்கு. அப்ப இந்த ஏற்பாடு எந்த காலப்பகுதிக்குரியதாக இருக்கும்? இந்த நிதியாண்டு தொடக்கத்திலிருந்து அதுக்கு முதல் வந்த 3 மாத காலப்பகுதிக்குரிய ஏற்பாடாக இருக்கு. ஓகே, அடுத்தது பாருங்க, வருமான வரி என்று வரவு பக்கத்துல தந்திருக்காங்க பிள்ளைகள். வரவு பக்கத்துல நீங்கள் காணுகின்ற வருமான வரி காசாக செலுத்திய வரி. என்ன அர்த்தம்? காசாக செலுத்திய வருமான வரியாக இருக்கு. ஓகே, காசாக செலுத்திய வருமானம் மறக்கக்கூடாது. வரவு பக்கத்துல இருக்கிற வருமான வரி பரீட்சை மீதியில காசாக செலுத்திய வருமான வரி. மேலதிக தகவலை பாருங்க. இவ்வருடம் செலுத்திய வருமான வரியினுள் கடந்த நிதியாண்டினுடைய இறுதி காலாண்டு தொடர்பாக செலுத்திய வருமான வரி 175,000 உள்ளடங்கியுள்ளது. 31/3/2026 முடிவடையும் நிதியாண்டின் இறுதி காலாண்டு தொடர்பில் வருமான வரிக்காக 140,000 ஏற்பாடு செய்யப்படுதல் வேண்டும் என்று மேலதிக தகவல் தந்திருக்காங்க. அப்ப முதலாவது நீங்க ஒருக்கா ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க, எங்களினுடைய கணக்கு செய்கிற இலகுக்காக 1/4/2025 தொடங்கி 31/3/2026 முடிவடைகின்ற வருடத்தை 2025-26, 2025-26, 1/4/2025 தொடங்கி 31/3/2026 முடிவடைகின்ற காலப்பகுதியை நாங்க எப்படி சொல்லலாம்? 2025-26 காலப்பகுதி என்று சொல்லலாம். இப்ப பாருங்க, இதுல இவ்வருடம் செலுத்திய வருமான வரியினுள், அப்ப வடிவா பார்த்து கொள்ளுங்க, இதுல செலுத்திய வருமான வரி எவ்வளவு இருக்குது? இந்த வருஷம் முழுக்க செலுத்திய வருமான வரி 755,000. சரி, இந்த வருடம் செலுத்திய வருமான வரி 755,000. இந்த வருமான வரிக்கு இந்த செலுத்திய வருமான வரியினுள் இந்த 755,000க்குள்ள இறுதி காலாண்டு தொடர்பாக கடந்த நிதியாண்டினுடைய இறுதி காலாண்டு தொகை தொடர்பாக அப்ப நாங்க கணக்கு செய்ய போறது பிள்ளைகள் 2025-26க்கு. இந்த 2025-26ல மொத்தமாக செலுத்திய வரி 755,000. ஓமா இல்லையா? 755,000. ஆனா இந்த 755,000த்துல கடந்த நிதியாண்டு எது? 2024-25, அதனுடைய இறுதி காலாண்டு கடைசி 3 மாசத்துக்காக செலுத்திய வருமான வரி 175,000 உள்ளடக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப மொத்தமா செலுத்திய காசு பிள்ளைகள் 755,000. இதுல கடந்த நிதியாண்டினுடைய இறுதி காலாண்டுக்காக செலுத்திய வருமான வரி 175,000 இருக்கும். அப்படி என்றா பிள்ளைகள் இந்த நடைமுறை வருஷத்துக்காக எவ்வளவு காசு இதுவரைக்கும் செலுத்தி இருக்காங்கண்டா, நாங்க இந்த 755,000த்துல இருந்து 175,000 கழிச்சா இந்த நடைமுறை வருடம் 2025-26க்காக நாங்க எவ்வளவு காசு இதுவரைக்கும் செலுத்தி இருக்கோம் என்றதை நாங்கள் கண்டுபிடிக்கலாம். ஓகே, அப்ப எப்படி 580,000 வந்தது? 755,000 இந்த வருஷம் செலுத்திய மொத்த வருமான வரி காசு கொடுத்திருக்கோம். இதுல கடந்த நிதியாண்டினுடைய இறுதி காலாண்டு கடைசி 3 மாசத்துக்காக 175,000 காசு செலுத்தப்பட்டிருக்கு பிள்ளைகள். ஆகவே 2025-26 காலப்பகுதிக்கு இதுவரை செலுத்தப்பட்டுள்ளது எவ்வளவு? 580,000. ஓகே, அப்ப 580,000 ஃபர்ஸ்டா கண்டுபிடிக்கிறோம். திருப்பி சொல்றாங்க, 31/3/2026 முடிவடையும் நிதியாண்டின் எது? இந்த வருஷம் 2025-26 கணக்கு செய்யற வருஷமா 31/3/2026 முடிவடையும் நிதியாண்டின் இறுதி காலாண்டு தொடர்பில் வருமான வரிக்காக 140,000 ஏற்பாடு செய்யப்பட வேண்டும். அப்ப ஏற்கனவே 580,000 கொடுத்துட்டாங்க. அப்ப கடைசி காலாண்டு, அப்ப இதுல நான் சொன்னது போல கடைசி காலாண்டுக்கு என்ன செய்வோம் பிள்ளைகள்? நாங்கள் ஒரு ஏற்பாடை செய்வோம். அப்ப இதை நாங்க செலுத்திய வேண்டிய வருமான வரி என்று சொல்லாம ஏற்பாடு என்ற ஒரு பெயரை சொல்லுவோம். ஏற்பாடு என்றது LKS 37ல தனியா படிப்பிப்போம் பிள்ளைகள். ஏன் இதை ஏற்பாடு என்று சொல்றாங்கன்னா, நாங்க மதிப்பீடு செய்யறோம், இன்னும் ஒரு 140,000 கொடுத்தா போதும் என்று மதிப்பீடு செய்யறோம், ஏற்பாடு செய்யறோம். சில நேரம் 140,000 கொடுக்க வேண்டி வரலாம், சில நேரம் 140,000 விட கூட தொகையும் கொடுக்க வேண்டி வரலாம், குறைய தொகையும், அதாவது 135,000 130,000 விட குறைவான தொகையும் கொடுக்க வேண்டி வரலாம். அதனால தான் சரியான தொகை நிச்சயமற்ற காலம் நிச்சயமற்ற தொகை காணப்படுவதால இதை நாங்க ஏற்பாடு என்று சொல்லுவோமே ஒழிய செலுத்த வேண்டிய வருமான வரி என்று சொல்லக்கூடாது. சரியா? ஏனென்றா இந்த தொகை மாறுபடலாம். என்னத்தால உள்நாட்டு இறைவரி திணைக்களம் சொல்லும், ஓகே நீங்க செய்து 140,000 கொடுக்கணும் என்று கணக்கு காட்டி இருக்கிறது சரியா பிழையா? சில நேரம் 140,000 விட கூடவும் கொடுக்க வேண்டி வரலாம், அல்லது குறைவாகவும் கொடுக்க வேண்டி வரலாம். ஆகவே தான் இங்கே ஏற்பாடு என்ற பெயர் பயன்படுத்தப்படுகிறது, சென்மதி என்ற பெயர் பயன்படுத்துவது கிடையாது. சோ இப்ப பாருங்க, 580,000 இதுவரைக்கும் கணக்கு செய்யற காலத்துக்காக செலுத்திய காசாக இருக்குது. இன்னும் எவ்வளவு கொடுக்க வேண்டி வரும் என்று நாங்க ஏற்பாடு செய்யறோம் இறுதி காலாண்டுல 140,000. ஆகவே ஆண்டுக்குரிய வருமான வரி பொறுப்பு எவ்வளவு வரப்போகுது பிள்ளைகள்? 720,000 இருக்கு. 720,000 தான் ஆண்டுக்கான வருமான வரி பொறுப்பாக இருக்கு. ஆண்டுக்கான வருமான வரி பொறுப்பாக இருக்கும். ஆண்டுக்குரிய வருமான வரி பொறுப்பு. ஓகே, ஆண்டுக்குரிய வருமான வரி பொறுப்பு. இந்த வருஷம் முழுக்க எங்களுக்கு எவ்வளவு வருமான வரிக்காக செலுத்தப்பட வேண்டும். இதுல 580,000 கொடுத்துட்டாங்க, 140,000 கடைசி காலாண்டுக்காக கணக்கு செய்கின்ற இந்த காலப்பகுதிக்காக கொடுக்க வேண்டி வரும் என்று நாங்க எஸ்டிமேட் பண்றோம். ஓகே, இது சில நேரம் கூட கொடுக்க வேண்டி வரலாம், சில நேரம் குறைச்சும் கொடுக்கலாம். அதனாலதான் ஏற்பாடு என்ற பெயர் பயன்படுத்துறோம். தனியா LKS 37ல படிப்போம். சரியா? இப்ப பாருங்க, போன வருஷத்துக்காக கடந்த நிதியாண்டினுடைய இறுதி காலாண்டுக்காக நாங்க இதுவரைக்கும் செலுத்தி இருக்கிற வருமான வரி பாருங்க, இறுதி காலாண்டுக்காக செலுத்திய வருமான வரி 175,000. ஆனால் நாங்க பாருங்க, கடந்த நிதியாண்டு எவ்வளவு கொடுக்க வேண்டி வரும் என்று ஏற்பாடு செய்திருக்கோம். ஆரம்ப ஏற்பாடு 150,000 ஏற்பாடு செய்திருக்கோம். நாங்க ஆக்சுவலா கொடுத்திருக்கோம் பிள்ளைகள் 175,000. பட் நாங்க ப்ரொவிஷன் பண்ணிருக்கோம், ஏற்பாடு செய்திருக்கோம். 150,000 கொடுத்தா போதும் என்ற போல நாங்க ஏற்பாடு செய்து வச்சிருக்கோம். ஆனா ஆக்சுவலா 150,000 கொடுத்திருக்கோம் இல்ல. இந்த நிதியாண்டினுடைய முதலாவது காலாண்டுல உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு 175,000 கொடுக்க வேணும் என்று உறுதி செய்யப்பட்டு 175,000 காசு கொடுத்துட்டாங்க. ஓகே, மொத்தமா செலுத்திய வருமான வரிக்குள்ள 175,000 கடந்த நிதியாண்டினுடைய இறுதி காலாண்டு தொடர்பானது. ஆனா எவ்வளவு ஏற்பாடு செய்திருக்கோம்? 150,000 கொடுத்தா போதும் என்று ஏற்பாடு செய்து வச்சிருக்கோம் கடந்த நிதியாண்டினுடைய இறுதி திகதியில. ஆகவே நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறது மிகையாக இருக்குதா பிள்ளைகள் அல்லது குறைவாக இருக்கான்னு பார்க்கணும். அப்ப 150,000 தான் ஏற்பாடு செஞ்சிருக்கோம், ஆனா 175,000 கொடுத்திருக்கோம். அப்ப நாங்க ஏற்பாடு செஞ்சு வச்சது போதுமா? இல்ல. ஆகவே குறை வரி ஏற்பாடு சீராக்கம் செய்யணும். சரியா? மிகை வரியா குறை வரியான்றதை கண்டுபிடிப்பீங்க. இங்க ஏற்பாடு செய்த வச்ச வரி குறைவாக இருக்குது. இது ஈக்குவல் பிள்ளை, நீங்க ஐயக்கடன் செஞ்சிருப்பீங்க, அதே போலதான், அதே ஃபங்க்ஷன் தான், அதே மாதிரியான ஒன்றுதான். ஐயக்கடன் செய்யக்குள்ளையும் ரெண்டும் ஒன்று இல்லை. நான் ஜஸ்ட் உங்களை விளக்கத்துக்கான குறை ஐயக்கடன் மிகை ஐயக்கடன் போல இங்க குறை வரி ஏற்பாடாக இருக்குது, குறை வரி ஏற்பாடாக இருக்குது. அப்ப முதலாவது செலுத்திய காசு கடந்த வருஷத்தினுடைய இறுதி காலாண்டுக்காக 175,000. ஆனா ஏற்பாடு செஞ்சு வச்சிருக்காங்க 150,000. ஏற்பாடு செஞ்சிருக்கிறது காணாது. ஆகவே குறை வரி ஏற்பாடு. ஓகே, குறை வரி ஏற்பாடு எவ்வளவு இருக்குது? 25,000. ஓகே, அப்ப குறை வரி என்றால் எங்களுக்கு என்னவாக இருக்கும் பிள்ளைகள்? செலவீனமாக இருக்கும். அப்ப இது எப்படி நாங்கள் எங்களினுடைய செய்கைக்குள்ள காட்ட போறோம்? உதாரணமா எங்களோட செய்கை 7வது செய்கையில காட்டுறோம்னு வச்சுக்கொள்ளும். எந்த நீங்க ஓர்டர்ல போடுறீங்களோ அந்த ஓர்டர்ல செய்கை இலக்கம் போட்டுக்கொள்ளுங்க பிள்ளைகள். அப்ப வருமான வரிக்குரிய செய்கையில நாங்க இரண்டு விடயங்கள் காட்டணும். ஒன்று ஆண்டுக்குரிய வருமான வரி பொறுப்பு அல்லது ஆண்டுக்குரிய வருமான வரி. பாருங்க எவ்வளவு வந்திருக்கு? 720,000. ஆண்டுக்குரிய வருமான வரி எவ்வளவு? 720,000 இருக்கு. அடுத்தது இதுல பாருங்க குறை வரி ஏற்பாடு. குறை வரி. அப்ப குறை வரி செலவீனம் தானே பிள்ளைகள், நாங்க ஏற்பாடு செய்தது காணாம இருந்திருக்கு. ஆகவே இந்த குறை வரி நாங்கள் கூட்ட வேண்டி இருக்கு. ஓகே, குறை வரி வந்தா கூட்டுவீங்க, மிகை வரி வந்தா மிகை வரி ஏற்பாடாக இருந்தால் நீங்க கழிக்க வேண்டி இருக்கும். ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. குறை வரி ஏற்பாடு ஆகவே கூட்ட வேணும். அப்ப செய்கைக்குள்ள ரெண்டு விடயங்கள் நீங்க காட்டுவீங்க வருமான வரி தொடர்பாக. ஒன்று ஆண்டுக்குரிய வருமான வரி, இன்னொன்று குறை வரியா மிகை வரி. ஆகவே எங்களினுடைய லாபம் அல்லது நட்ட ஏனைய முற்றுமடங்கிய வருமான கூற்றுல காட்டப்பட வேண்டிய வருமான வரி எவ்வளவு பிள்ளைகள்? 745,000 இருக்கு. சரி, எவ்வளவாக இருக்க போகுது? 745,000 இருக்க போகுது. அப்ப இந்த முறை இறுதியில பாருங்க, நாங்க ஏற்பாடு செஞ்சிருக்கோம். என்ன 140,000 கொடுக்கணும் என்று சொல்லி ஏற்பாடு செஞ்சிருக்கோம். அப்ப இந்த ஏற்பாடு நிதி நிலைமை கூற்றுல நடைமுறை பொறுப்புக்குள்ள காட்டணும். நிதி நிலைமை கூற்றுல நடைமுறை பொறுப்புக்குள்ள வருமான வரி ஏற்பாடு. சென்மதி வருமான வரி என்று போடக்கூடாது பிள்ளைகள், ஏற்பாடு என்ற பெயர் பயன்படுத்தப்படும். எவ்வளவு கொடுக்க வேண்டியிருக்கு பாருங்க, இந்த வருஷம் தொடர்பாக இன்னும் 140,000 கொடுக்க வேண்டியிருக்கு.
ஓகே, அப்ப என்னென்ன விடயங்கள் காட்டுறேன், என்னென்ன பதிஞ்சனான்றதை இப்ப திருப்பி ரிப்பீட் பண்றேன்னு பாருங்க, இன்னும் நல்லா விளங்கும். ஓகே, இதுல பாருங்க, பரீட்சை மீதியில இரண்டு தரவு இருக்குது. ஒன்று வருமான வரி ஏற்பாடு, இப்ப நிதியாண்டினுடைய தொடக்க திகதி. அப்ப இந்த தொடக்க திகதியில ஏற்பாடு செய்திருக்கிறது எந்த காலப்பகுதிக்குரியது? கடந்த நிதியாண்டினுடைய இறுதி 3 மாத காலப்பகுதிக்குரியதாக இருக்கு. கடந்த நிதியாண்டினுடைய இறுதி 3 மாத காலப்பகுதிக்குரியதாக இருக்க போகுது. சரிதானே? இரண்டாவது பார்க்க போறீங்க, இந்த 3 மாசத்துக்குரியது. இரண்டாவது பார்க்க போறீங்க பிள்ளைகள், இந்த பரீட்சை மீதியில காணப்படுகின்ற வரவு நிரல்ல காணப்படுகின்ற வருமான வரி. அப்ப வருமான வரி என்று போட்டு வரவு பக்கத்துல பரீட்சை மீதியில இருக்கிறதுக்கு அர்த்தம் என்ன? காசாக செலுத்திய வருமான வரி. என்னது? காசாக செலுத்திய வருமான வரியாக இருக்கு. இப்ப கேள்வியில கீழே மேலதிக தகவல்ல சொல்லி இருக்கிறாங்க, செலுத்திய வருமான வரியினுள் எது செலுத்திய வருமான வரி? பரீட்சை மீதியில இருக்கிற 755,000. ஓகே, இந்த 755,000க்குள்ள கடந்த நிதியாண்டின் இறுதி காலாண்டு எது? கடந்த நிதியாண்டு 24-25. அப்ப நாங்க கணக்கு செய்யற வருஷம் எது? 25-26. கடந்த நிதியாண்டினுடைய இறுதி காலாண்டுக்காக செலுத்திய வருமான வரி 175,000 உள்ளடங்கி உள்ளது. சோ இந்த 755,000க்குள்ள போன வருஷத்தினுடைய இறுதி காலாண்டுக்காக எவ்வளவு கொடுத்திருக்காங்க பிள்ளைகள்? 175,000. ஆகவே நடைமுறை வருஷத்துக்கு இதுவரைக்கும் எவ்வளவு காசு கொடுத்திருப்பாங்க? மொத்தம் 755,000 வருமான வரி செலுத்தி இருக்காங்க. கடந்த நிதியாண்டினுடைய இறுதி காலாண்டுக்காக 175,000 செலுத்தி இருக்காங்க. ஆகவே இங்க செலுத்திய காசு நடைமுறை வருடத்துக்காக வருமான வரிக்காக இதுவரைக்கும் எவ்வளவு செலுத்தி இருக்காங்க? 580,000. இப்ப திருப்பி சொல்லியிருக்காங்க, இறுதி காலாண்டு தொடர்பில் நடைமுறை வருஷம் 2026 இந்த வருடம் தொடர்பாக இன்னும் 140,000 கொடுக்கணும் என்று ஏற்பாடு செய்யப்பட வேண்டும் என்று கேள்வியில சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே 580 கொடுத்துட்டாங்க, இன்னும் 140,000 கொடுக்க வேண்டி வரும் என்று சொல்லியிருக்காங்க. ஆகவே ஆண்டுக்குரிய வருமான வரி பொறுப்பு, ஆண்டுக்குரிய வருமான வரி எவ்வளவு வரப்போகுது? 720,000 இந்த வருஷத்துக்கான வருமான வரி செலவீனம். ஆனா போன வருஷத்தினுடைய மிகை வரி குறை வரி ஏற்பாடு சீராக்கம் செய்யப்படணும். சோ நான் பாருங்க, போன வருஷம் இறுதி காலாண்டுக்காக எவ்வளவு கொடுக்க வேண்டி வரும் என்று ஏற்பாடு செஞ்சிருக்கோம்? 150,000. ஆனால் ஆக்சுவலா நாங்க எவ்வளவு கொடுத்திருக்கோம் பிள்ளைகள்? 175,000 செலுத்தி இருக்கோம். உள்நாட்டு இறைவரை திணைக்களம் சொல்லியிருக்க, நீ ஏற்பாடு செஞ்ச 150,000 இல்ல, நீ எனக்கு 175,000 வருமான வரி கட்டணும். அப்ப கட்டாயம் கட்டித்தான் ஆகணும்.
ஆகவே ஏற்கனவே கடந்த நிதியாண்டினுடைய இறுதி காலாண்டு தொடர்பாக குறை வரி ஏற்பாடு சீராக்கம் செய்யணும். குறை வரி என்றது பிள்ளைகள் செலவீனமாக இருக்கும். மிகை வரி வந்தா செலவீனத்தை குறைக்க வேண்டி இருக்கும். அப்போ குறை வரி வந்தா நீங்கள் என்ன செய்யணும்? ஆண்டுக்குரிய வருமான வரியை கூட்ட வேண்டி இருக்கும். ஆகவே ஆண்டுக்குரிய வருமான வரி செய்கைக்குள்ள நீங்க என்ன காட்டணும் என்றதை ஞாபகப்படுத்திக் கொள்ளுங்க. ஆண்டுக்குரிய வருமான வரி பாருங்க எவ்வளவு வந்திருக்கு, 720,000. இந்த வருஷம் கொடுத்த காசு இன்னும் கொடுக்க வேண்டி வரும் என்று யோசிக்கிறோம் 140,000. ஆகவே 720,000 ஆண்டுக்குரிய வருமான வரி பொறுப்பாக இருக்கு. எவ்வளவு குறைவரி ஏற்பாட்டு சீராக்கம் இருக்குது? 25,000 இருக்கு. ஆகவே எங்களினுடைய வருமான கூற்றுல லாபம் அல்லது நட்ட ஏனைய முற்றுமடங்கிய வருமான கூற்றுல எவ்வளவு தொகை காட்டப்படணும் பிள்ளைகள்? 745,000. சரியா? அப்ப இந்த 745,000 தான் எங்க வரப்போகுது? வருமான கூற்றுக்கு வரப்போகுது. நிதி நிலைமை கூற்றுல பாருங்க, இன்னும் நாங்க எவ்வளவு கொடுக்க வேண்டி வரும் என்ற ஏற்பாடு செய்கிறோம் 140,000. நடைமுறை பொறுப்புக்குள்ள வருமான வரி ஏற்பாடு என்று சொல்லி காட்டும். அப்ப இங்க சென்மதி வரி என்று போடக்கூடாது, ஏற்பாடு என்ற பெயர் பயன்படுத்தணும். ஏன் பிள்ளைகள், நாங்க எஸ்டிமேட் பண்ற மதிப்பீடு செய்கின்ற வருமான வரி சில நேரம் கூடலாம் அல்லது குறைந்த தொகையை செலுத்த வேண்டி வரலாம். ஆகவே ஏற்பாடு என்ற பெயர் நிச்சயமற்ற தொகையை கொண்டதால பயன்படுத்தப்படணும். LKS 37 படிக்கைக்குள்ள தனியா படும். சரிதான், இப்போதைக்கு இதை பத்தி மட்டும் தெரிஞ்சு கொள்ளுங்க. ஓகே, விளங்குதா? எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல நடைமுறை பொறுப்புல இந்த வருமான வரி ஏற்பாடு போடுறதுக்கு ஒரு புள்ளி கிடைக்கும். இங்க ஆண்டுக்குரிய வருமான வரி குறை வரி காட்டுறதுக்கு 2 புள்ளி, மொத்தமா 3 புள்ளி பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த வருமான வரி தொடர்பாக நீங்க 3 மார்க்ஸ் எடுத்துக்கொள்ளணும். 40ல கம்பெனியில 3 மார்க்ஸ் இந்த வருமான வரி என்றதுல எடுத்துக்கொள்ளணும். இந்த கேள்வியில பாருங்க பிள்ளைகள், அடுத்ததா இங்க நான் வருமான வரி ஏற்பாட்டு கணக்குண்டு செய்து காட்டுறேன். ஒரு ஏற்பாட்டு கணக்கு செய்கிறது எப்படி என்றது தெரிஞ்சிருக்கும். ஓகே, இங்கதான் கேள்வியில பாருங்க, ஆரம்ப ஏற்பாட்டு தொகை எவ்வளவு பரீட்சை மீதியில இருக்குது? 140,000 ஆரம்ப ஏற்பாடு. ஏற்பாடு கண்டது பிள்ளைகள் வணிகத்துக்கு ஒரு பொறுப்பாக இருக்கும். ஆகவே மீதி வந்தது கண்டு சொல்லி செலவு பக்கத்துல போட்டுக்கொள்ளுங்க. ஏற்பாடு கண்டது வணிகத்துக்கு ஒரு பொறுப்பாக இருக்கும், மறக்க வேணாம். ஆகவே எந்த பக்கத்துல போடணும்? ஏற்பாடு கண்டது பிள்ளைகள் செலவு பக்கத்துல. இறுதியில ஏற்பாடு பாருங்க பிள்ளைகள் 140,000. ஆகவே மீதி சென்றது மீதி வந்தது எவ்வளவாக இருக்க போகுது? 140,000 இருக்கும். அப்ப மீதி வந்தது பொறுப்பு தானே, மீதி வந்தது செலவு பக்கத்துல இருக்க போகுது. இந்த வருஷம் செலுத்திய வருமான வரி எவ்வளவு செலுத்தி இருக்காங்க மொத்தமா? 755,000. ஆகவே செலுத்திய காசு 755,000. இப்ப இந்த வருமான வரி கணக்கை சமப்படுத்தி பாருங்க, 895,000. சோ அதே தொகை அடுத்த பக்கம் டிரான்ஸ்ஃபர் பண்ணுவீங்க.
ஆகவே இங்க வருமான கூற்றுக்கு மாற்றியது எவ்வளவு வரப்போகுது? இதுல இருந்து 150,000 கழிப்பீங்க பாருங்க. சாரி, இங்க 895,000, 895,000. ஓகே, 745,000 வரும். இந்த 745,000 தான் எங்க வந்தது? இங்க செய்கைக்குள்ள காட்டியிருக்கோம் பாருங்க, அதே விடைதான் வரப்போகுது. இங்க நாங்க செய்கைகளாகத்தான் காட்ட போறோம். வருமான வரி ஏற்பாட்டு கணக்கு தேவையில்லை. ஆனா வருமான வரி ஏற்பாட்டு கணக்கு எப்படி செய்கிறது கண்டதை தெரிஞ்சிருக்கணும். முதலாவது ஆரம்ப ஏற்பாடு போட்டுக்கொள்ளுவீங்க, பேந்து இறுதியில ஏற்பாடு போட்டுக்கொள்ளுவீங்க பிள்ளைகள். காசாக செலுத்திய வருமான வரியை போட்டுக்கொள்ளுவீங்க. சமப்படுத்தினா வருமான கூற்றுக்கு மாற்ற வேண்டியது எவ்வளவு வரும்? 745,000. இங்க வந்த அதே தொகைதான் பிள்ளைகள் இங்க வருமான வரி ஏற்பாட்டு கணக்குலையும் வரப்போகுது. சரியா? அப்ப ஒரு வருமான வரி ஏற்பாட்டு கணக்கை எப்படி செய்கிறது கண்டது தெரிஞ்சிருக்கணும். அப்ப இந்த மீதி வந்தது கண்டது நடைமுறை பொறுப்புக்கு போகும். லாபம் அல்லது முற்றுமடங்கிய ஏனைய முற்றுமடக்க வருமான கூற்றுக்கு 745,000 போகும். சரி, அவர் வருமான வரி ஏற்பாடு கணக்கை எப்படி செய்கிறது என்று தெரியும். எழுதி வச்சுக்கொள்ளுங்க.